முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ விஜயராம மாவட்டத்தில் அமைந்திருக்கக்கூடிய உத்தியோகபூர்வ இல்லத்திலிருந்து தங்காலையில் அமைந்திருக்கக்கூடிய தன்னுடைய சொந்த வீட்டுல வசிக்க ஆரம்பிச்சதுல இருந்து அந்த தங்காலை பகுதியில என்ன சம்பவங்கள் நடைபெற்றாலும் மஹிந்த ராஜபக்ஷவின் ஊர்ல இப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்கு அப்படின்னு மக்களால பரபரப்பா பேசப்படுது. இப்படி ஒரு விஷயம் தான் இப்பவும் பரபரப்பா பேசப்படுது. அது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, முன்னாள் ராணுவ வீரர் ஒருத்தர் தங்காலை பகுதியில கைது செய்யப்பட்டிருக்கிறாரு. இவர் நேற்றைய தினம் தங்காலை பிரிவுக்குட்பட்ட குற்றப்புலனாய்வு திணைக்கள அதிகாரிகளால கைது செய்யப்பட்டிருப்பாரு. எதற்காக இவர் கைது செய்யப்பட்டிருக்காரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, திஸ்ஸ மகாராம பகுதியில் அமைந்திருக்கக்கூடிய ஒரு குளத்தின் அருகில சோதனை நடத்தப்பட்டிருக்கு. இந்த சோதனையின் அடிப்படையில அங்க உள்ளூர்ல தயாரிக்கப்பட்ட துப்பாக்கிகளும் பல வகைகளை சேர்ந்த தோட்டாக்களும் மீட்கப்பட்டுள்ளன. இதன் அடிப்படையில தான் இவருக்கு இந்த துப்பாக்கி மற்றும் தோட்டாக்களோட தொடர்பு இருக்கிறதன் அடிப்படையில இந்த முன்னாள் ராணுவ வீரர் இப்ப கைது செய்யப்பட்டிருக்கிறாரு. இப்படி கைது செய்யப்படும் போது அவரிடம் இருந்து உள்ளூர்ல தயாரிக்கப்பட்ட துப்பாக்கிகள் மற்றும் தோட்டாக்கள் என்பன மீட்கப்பட்டிருக்கு. இப்படி தங்காலை பிரிவு குற்றப்புலனாய்வு திணைக்கள அதிகாரிகளால கைது செய்யப்பட்ட முன்னாள் ராணுவ வீரர் திஸ்ஸ மகாராம போலீசாரிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளதா தெரிவிக்கப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாம அவரிடம் இப்போ அந்த துப்பாக்கிகள் பற்றியும் தோட்டாக்கள் பற்றிய விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டிருக்கதாகவும் சொல்லப்படுது. இவர் அந்த பகுதியைச் சேர்ந்த 37 வயதுடைய முன்னாள் ராணுவ வீரர் என்பதும் விசாரணையில தெரிய வந்திருக்கு. இதன் அடிப்படையில அவரிடம் மேலதிக விசாரணைகளை மேற்கொள்றதா திஸ்ஸ மகாராம போலீசார் தெரிவித்திருக்கிறாங்க.